அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் மாத சிவராத்திரி இருக்கு, பிரதோஷம் இருக்கு. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னைக்கு கட்டாயம் சிம்ம ராசிக்காரங்க சிவபெருமானையும் நந்தி தேவரையும் சேர்ந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். சிவபெருமானை ஏன் வழிபாடு செய்யணும்? அதாவது தெய்வங்கள் அனைத்திற்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர் தான் சிவபெருமான், சரிங்களா? அதனாலேதான் சிவனுக்கு மகாதேவன் அப்படின்ற ஒரு திருநாமமும் இருக்கு. இதோட அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாமே உற்பத்தி ஆகிறதும் சரி, ஒடுங்குவதும் சரி சிவனுக்குள்ளதான். ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் இவர்தான் சிவபெருமான். சிவனுடைய அருள் இருந்தா போதுங்க, பிறப்பு இறப்பு இரண்டுமே இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும். சிவனின் அருளை பெறுவதற்கு முனிவர்களும் சரி ரிஷிகளும் சரி பல ஆயிரம் காலம் தவம் இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலத்துல அப்படி நம்ம தவம் இருக்கிறது முடியுமா? ஆனா நமக்கு இருக்கிற ஒரே வழி இவரை வழிபாடு செய்யறதா. குறிப்பா எளிமையான வழிபாட்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் தான் அந்த சிவபெருமான். பக்தி செய்யுங்க, முழுமையா சரணாகதி அடையிறது சிவபெருமானுடைய அருளை பெற மிகச்சிறந்த வழி, ஓகேங்களா? சிவபெருமானுக்கு மந்திரம் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை உச்சரிச்சா போதும். ஒரு பத்து நிமிஷம் நாளைய தினம் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு நந்தி தேவரையும் சிவபெருமானையும் சேர்ந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு குறிப்பா ஒரு கைப்பிடி அளவாவது வில்வ இலைகளை கொண்டுட்டு போங்க. இல்ல முடியும் என்னால அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா வில்வ மாலை வாங்கிட்டு போய் சமர்ப்பணம் செய்யுங்க. இதன் காரணமா உங்க வீட்டுல செல்வ நிலை மேலோங்கும். பண கஷ்டம் நிறைய இருக்குன்னு சொல்றவங்க சிவபெருமானுக்கு இந்த வில்வ மாலை சாத்துவது, வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது சிறப்பு. இதோட உங்களால முடிஞ்சதுன்னா சிவபெருமானுக்கு அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது சிறப்பு. மலர்கள் படைத்து பூஜை செய்வதனால சிவபெருமானுடைய மனம் குளிர உங்களுக்கு அருள் கிடைக்கும். ஸோ எளிமையான வழிபாடு. இல்லைம்மா நான் வந்து கோயிலுக்கு போறதுக்குலாம் எனக்கு டைம் கிடையாது, வீட்டில் ஏதாவது வழிபாடு செய்யற மாதிரி சொல்லு. அதிகாலையில் எழுங்க, சூரிய உதயத்துக்கு முன்னாடி வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு சுத்தபத்தமாக பூஜைகள்லாம் முடிச்சுட்டு ஓம் நமக் சிவாய ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து சிவபெருமானை நினைச்சு நீங்க தியானம் இருந்துட்டு இந்த நாளை தொடங்கி பாருங்க. சிறப்போ சிறப்பு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மனசுக்கு நிறைவை கொடுத்து நினைத்த காரியங்கள் கை கூடி எல்லாமே சரியா நடக்கும். இப்போ சிம்ம ராசிக்கான இந்த நாளின் பலன்களை பார்க்கலாம். சாதகமான விஷயம் என்ன, சாதகம் இல்லாத விஷயம் என்ன, அதை தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையில சொன்னா இன்னைக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாதான் அமைஞ்சிருக்கு. இதோட காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும்.
தந்தை வழியில ஆதாயம் கிடைக்கும், அதோட செலவும் ஏற்படும். இளைய உடன்பிறப்புகளால அனுகூலம் உண்டு. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. சிலருக்கு வேலை காரணமா வெளியூர் பயணம் போறதுக்கு வாய்ப்பு அமையும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்கள் பெண்கள் சக ஊழியர்களால உங்களுக்கு ஏற்படுந்த அவ பெயர் நீங்க போகுது. நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரத்துல பாக்கி தொகை வசூலாகும். இதோட குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் பிறக்கும். பாதியில நின்னு போன வேலை எதுவா இருக்கட்டும் நினைக்க முடியும். கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். அதே போல நீங்க எதிர்பார்த்திருந்த ஒரு தொகை கைக்கு வரும். வியாபாரத்திலுமே சில தந்திரங்களை கத்துப்பீங்க. அதை செயல்படுத்தி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த உங்க உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு புதிய அத்தியாயமே இன்னைக்கு உங்களுக்கு தொடங்குங்க. இதோட இல்லாம இன்னைக்கு நீண்ட நாள் வேண்டுதல்களை நிறைவேற்ற போறீங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. உணவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அதுபோல வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் லாபம் அதிகமாகும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை நம்பி இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுது, பற்று வரவு வசூலாகுது. உடல் நலன்ல கவனம் வச்சுக்கோங்க. இதோட தொலைந்து போன பொருள் மீண்டும் கிடைக்கும். மேலும் இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளை புதிய பாதையில வழி நடத்துவீங்க. மனைவி வழியில, கணவர் வீட்டு வகையில உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமா முடியும். உங்களுக்கோ இல்ல பெற்றோர் வயதுல கூடிய சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய குழந்தைகளுக்கோ கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமா முடியும். இதோட வியாபாரம் செய்யறவங்க உங்களுடைய கடையை வந்துட்டு அதிகமா விற்பனை ஆகணும்னு சொல்லிட்டு பிஸியா இருக்கக்கூடியதை மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துக்கு கடையை வந்து மாத்த போறீங்க. இது மட்டும் இல்லைங்க, சுபகாரியங்கள் தள்ளி போன சுபகாரியங்கள் இன்னைக்கு சுமூகமா முடியும். இன்னைக்கு இறைவனை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. இதோட தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் நீ என்ன நான் என்ன அந்த மாதிரி ஈகோ பிரச்சனையால பிரிஞ்சிருந்தா கூட இன்னைக்கு உங்களுடைய தவறை உணர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பாராட்டுகள் குவியும். அரசு தொடர்பான விஷயங்கள்ல லாபம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்குலாம் நிலம் சார்ந்த விஷயத்துல, மனை சார்ந்த விஷயத்துல லாபம் வரும். கூட்டுத்தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரத்துல நல்லதொரு தொகை கிடைக்கும். உத்தியோகத்திலுமே அமைதி நிலவும். நீங்க விரும்பிய ஒருத்தர் இன்னைக்கு தேடி வருவாங்க. வெளி வட்டாரத்துல தொடர்பு அதிகமாகும். அதே விட வழக்கு சம்பந்தமான இழுபறிகள் நீங்க போகுது. கணவன் மனைவி உறவு மேம்படுற மாதிரியே உத்தியோகத்திலுமே அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெற போறீங்க. வியாபாரத்துல வேலையாட்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வரவுக்கு சமமா கொஞ்சம் சுப செலவுகளும் வந்து சேரும். மத்தபடி தேகம் பளிச்சிடும். குடும்பத்துல அடிப்படை வசதிகளை மேம்படுத்த போறீங்க. நட்பால ஆதாயம் உண்டு. வியாபாரத்துல போட்டிகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கை கால் மூட்டு வலிலாம் வந்து போகும். உங்களுக்கு வரவேண்டிய பதவிகள் தேடி வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகளால பெருமை உண்டு. நண்பர்கள் ஒரு சிலரே உங்களுக்கு உண்மையான அன்போட இருப்பாங்க. இதோட யாருக்குமே கடன் கொடுக்கறதோ வாங்குறதோ இருக்கக்கூடாது. இது வந்து சிம்மராசி தவிர்க்க வேண்டிய விஷயம். அது போல வேலையில இருக்கீங்க அப்படின்னாக்க மேல் அதிகாரிங்க உங்களை பாராட்டுவாங்க. இதோட பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு லாபம் உண்டுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல திரும்ப திரும்ப சொல்றேன், எச்சரிக்கையா இருக்குங்க. இதோட பெண்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்துல கூடிய பிரச்சனைகள் சீராகுது. கணவர் வழியில உதவிகள் உண்டு. வெளிநாட்டுல இருந்து செய்திங்கிறது நீங்க எதிர்பார்த்த செய்தி மகிழ்ச்சி கொடுக்கும். நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நீங்கள் இருக்க போறீங்க. அதோட பண விஷயத்துல யாரையுமே நம்பி எக்காரணத்தை கொண்டு இருந்துடாதீங்க. எந்த முடிவா இருந்தாலும் சரி, நீங்களே முடிவெடுக்கிறது சிறப்பான விஷயம். இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள்னாக்க பணியிட சூழல் சாதகமா தாங்க இருக்கு. இருந்தாலும் உங்க வேலையை வந்துட்டு கண்ணும் கருத்துமா செஞ்சுக்கோங்க. காலதாமதப்படுத்துறாதீங்க, யாரையும் நம்பிடாதீங்க. குறிப்பா பணியிடங்கள்ல பணம் சார்ந்த விஷயங்கள்ல. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா தொழில் வளர்ச்சி பெறுங்க. இன்னைக்கு வந்து வருமானத்துக்கு குறைவு இருக்காது, தொழில் வளர்ச்சிக்கும் குறைவு இருக்காது. சக வியாபாரிகள் சக தொழிலாளிகளே கூட உங்களை பத்தி பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய நாளா தான் இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு நம்ம முன்னாடி சொன்னா சிறப்பான நாள் தான். மாணவர்களுக்குமே சிறப்பான நாள். இதோட விவசாய பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். விவசாய பொருட்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு விலை கூடும். ஸோ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு சாதகமான நாள் தான். இதை தாண்டி சொல்லணும்னா பக்தி மார்க்கத்துல மனம் இருக்கும். தெய்வ பக்தியால மன நிம்மதி கூடும். புத்திர பாக்கியம் ஏற்படும். குருவர்களும் திருவள்ளும் சேர்ந்து வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல திருப்பம் ஏற்படும். பேச்சால பெருமாளையும் அஸ்து கூட அளவுக்கு இன்னைக்கு திறம்பட பேசுவீங்க. வருமானத்துக்கு கேட்கவா வேணும். வளமான வாழ்வும் வாகன யோகமும் இன்னைக்கு கிடைக்கப்பெறும். ஆனா வியாபாரத்துல மட்டும் கவனத்தோட செயல்படணும். இதோட வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். நினைக்கிறதெல்லாமே நடக்கும். வாழ்க்கையில புதிய திருப்பங்கள் ஏற்படும். தனவரவு தாராளமா கிடைக்கும். பங்குச்சந்தை விவகாரங்கள்ல நாட்டம் ஏற்படும். எவ்வளவு நன்றாக உழைத்தாலும் நல்ல பெயர் எடுக்க முடியாத அளவுக்கு மத்தவங்க உங்க வளர்ச்சியை தடுப்பாங்க. பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. உங்க உடைமைகள் வந்து பாதுகாப்பா வச்சுக்கோங்க. உங்களை வம்பு இழுத்தவங்க, உங்ககிட்ட வந்துட்டு எதிரிகளாக மல்லு கட்டினவங்க எல்லாம் ஒதுங்கி ஓடுவாங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம், மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மனசுல அது சம்மந்தப்பட்ட எண்ணங்களுக்கு திட்டம் போடுவீங்க. ஸோ எல்லா முயற்சிகளுமே எளிதில வெற்றி கிடைக்கும். மனசுல மகிழ்ச்சியும் தெம்பும் அதிகமாகுது. இது மட்டும் இல்லைங்க, மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதோட தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் மேம்படுது. அனுபவம் உள்ளவர்களுடைய ஆலோசனைகளால வியாபாரத்துல வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவுக்காரங்க கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒட்டு மொத்தமா இந்த நாள் நிம்மதி, நிறைவு, வெற்றி, அனுகூலம் என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாமே சாதகம் தான். நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகமான விஷயம் தான். ஓகேங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒண்ணு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள், ஒரு குறையும் சொல்ல முடியாது. பெரியவங்களுடைய ஆதரவால நினைச்சதை சாதிக்க போறீங்க. வியாபாரத்துல அக்கறை செலுத்துவீங்க. உங்களுடைய முயற்சிகள்ல லாபம் உண்டு. விருப்பங்கள் நிறைவேறுது. வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது சிறப்புங்க. அதுவே பூர்வ நட்சத்திரம் தாய்மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படக்கூடும். இதையடுத்து தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத பிரச்சனை வாசக்கதவை தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலைமையை சமாளிப்பீங்க. ஆனா இதுல ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள ஆர்வம் மேம்படும். ஆனா உஷாரா இருக்கணும் எதுவாக இருந்தாலும் சரி. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கக்கூடிய நாள். குடும்பத்துல இருக்கக்கூடிய விருப்பத்தை நிறைவேற்ற போறீங்க. பெரியோர்களுடைய ஆலோசனை ஏற்பீங்க. நேத்திய பிரச்சனை கூட இன்னைக்கு முடிவு கட்டுவீங்க. இதுல வாழ்க்கை துணை வழியில ஆதாயம் உண்டாகுது. நாள் முழுக்க சிறப்பான விஷயங்கள் நடக்கும். இது இன்னும் சிறப்பாக இருக்கதான் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்யுங்க. நாள் முழுக்கவே ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை எப்படிலாம் உச்சரிக்க முடியுமோ உச்சரிங்க. நாளும் பொழுதும் உங்களுக்கு சாதகம். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், என்றென்றும் தெய்வங்களுடைய பரிபூர்ண அருளாசியுடன்.